நெல்லை சந்திப்பு தனிஷ்க் ஜுவல்லரியில் அட்சய திருதியை சிறப்பு விற்பனை. நெல்லை சந்திப்பு தனிஷ்க் ஜுவல்லரியில் அட்சய திருதியை விற்பனை கோலாகலமாக நடைபெற்றது. இங்கு அழகிய தூய தங்க ஆபரணங்கள், பாரம்பரியமிக்க திருமண நகைகள் முதல் ட்ரெண்டியான தினமும் அணியக்கூடிய தங்க வைர நகைகள் விற்பனைக்கு உள்ளன. தனிஷ்க் ஷோரூம்களில் வாடிக்கையாளர்கள் தங்களது 916 தங்க நகைகளை எக்ஸ்சேஞ்ச் செய்யும் போது 100% மதிப்பையும் பெறலாம் என்று நெல்லை தனிஷ்க் ஷோரூம் நிர்வாக இயக்குனர் ஹரிகிருஷ்ணன் கூறினார். அட்சய திருதியை சிறப்பு விற்பனையின் போது நிர்வாக இயக்குனர் ஹரிகிருஷ்ணன், வாடிக்கையாளர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். நெல்லை சந்திப்பு நயினார் காம்ப்ளெக்ஸ் மற்றும் நெல்லை புதிய பேருந்து நிலையம் அருகில் தனிஷ்க் ஜுவல்லரி இயங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.